வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு வித்தியாசமாக டிஃபன் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன டிஃபன் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள் மேடம். நீங்கள்
நம்ம இன்னைக்கு மலையாளிஸ் ஆயிட்டோம்.
யுவை கே கோயம்புத்தூர் பக்கத்தில் கேரளா தான் உடனே மலையாளி செய்வோமா?
Yes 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 yes.
Puttu, கொலா புட்டு ரொம்ப அழகாக மனசு வந்து செய்கிறதுக்கு.
Puttu. Yes. ம்.
அது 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 மிஷின் துரு பிடிச்சி போயிருக்குமே.
மேலே போ.
அப்படிலாம் சொல்லாதீங்க போங்க.
ம் போ போ போ.
ம் ம் ம்.
எங்கே எந்த கடையில் துருவு எடுத்தீங்க? ஆ, இதில் பூவம்பழமா?
தாத்தா வரமாட்டாங்களா?
நேந்திரம் பழம் கிடைக்கலையா?
நேந்திரம்பழம் இல்லை, பூவம்பழம்.
கொலா புட்டுக்கு பூவம்பழம் சர்க்கரையும் போட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். நேந்திரம் பழம் இன்னும் அதை விட பயங்கரமாக இருக்கும்.
அவங்களும் தாத்தா வழி வரமாட்டாங்களா?
கேரளா பக்கம் போனால் வேக வச்சு கொடுப்பாங்க.
ம்
பரவாயில்ல, நம்ம இன்றைக்கி பூவம்பழமும் கொலா புட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிட்லாம்.
ம் ம் ம்.
உண்மையில் அப்படி தொட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும்.
எஸ் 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 எஸ்.
நீங்கள் நெய் வச்சு சாப்பிடுவீங்களா? எனக்கு அது பிடிக்காது.
நல்லெண்ணெய் இல்லை நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எனக்கு வெறும் நெய், பூவம்பழம், சர்க்கரை, கொலா புட்டு, அதை மூணையும் அப்படி கலந்து அடித்தா
நேந்திரம் சாப்பிடணும்.
ம்
அது பூவம்பழம் நல்லா கொஞ்சம் பழமான பழமாக இருந்தால்
நேந்திரம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
கனிஞ்சு, ரொம்ப காயாகாமல் கனிஞ்சுதான் அதோட டேஸ்ட்டே தனி, சொல்லவே முடியாது.
எப்படி ரசித்து சொல்கிறீங்க?
பிடிக்காது கொலா புட்டு பிடிக்குமா?
பிடிக்குமே. ம்.
அதாவது இது ரெண்டு சாப்பிட்டு அப்புறம் தேவைப்பட்டால் சுண்டல் ஊற்றி.
சுண்டக்கடலை குழம்பு.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஆனால் அந்த காலத்தில் இங்கே கோயம்புத்தூரில் ஒரு கடை இருந்துச்சு, ஒரு சின்ன கடை.
ம்
அந்த கடையில் குரூப் கடைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த கடையில் கிடைக்கும் கொலா புட்டு சொல்லி. இப்போல்லாம் யார் விற்கிறாங்க கொலா புட்டுலாம் ஒவ்வொரு ஒவ்வொரு கடையில்? இன்றைக்கி எல்லாம் இட்லி தோசை பூரி ஆகிப்போச்சு.
ம்.
இதெல்லாம் ஒரு காலத்தில் கிடச்சிது. சுண்டல் வச்சுருக்கீங்களா?
ஓ, குழம்பு இல்லாமையா?
ப்ரௌன் சுண்டல் தானே?
எஸ்.
Okay okay. அதை வச்சு அடித்தா மத்தியானத்தை வச்சு ஓட்டுறீங்க அப்படின்னிக்கப்ப.
ஆமாம், குழம்பு வச்சாச்சுல்ல, மதியானத்துக்கு அதுதான்.
காலையில் வாழைப்பழமும் கொலா புட்டு சர்க்கரை, மத்தியானம் சுண்டல் குழம்பு.
ம். எஸ்.
அதே கொலா புட்டு தோசை வச்சு ஓட்டிடுவீங்களே.
ஆமாம்.
தெரியும், உங்கள் திறமை தெரியும் எனக்கு.
ம்
ம் சரி சரி. தேங்காயெல்லாம் போட்டிருக்கீங்க, பரவாயில்ல.
ம் ம்.
கருப்பு தேங்காய் போட்டு நமக்கு சூப்பராக இருந்திருக்கும். அந்த போடும்போது கிடைக்கலையா?
ஆமாம், கருப்பு தேங்காய் கிடைக்கல. அதில் ஐடியா இல்லை கோலா புட்டு செய்வோன்னு.
சுண்டல். சரி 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 சரி. ஓகே. சுண்டல் ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ம்
ஸோ ஸ்வீட் சாப்பிட்டு அடுத்து காரம்.
ம். எஸ்.
ஸ்வீட் சாப்பிட்டு காரம் சாப்பிடுன்னு சொல்கிறாங்களே, ஸ்வீட் சாப்பிட்டு காரம் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி.
ஆமாம். ம் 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 ம்
அந்த ஸ்வீட்டும் தெரியாது, சாப்பிட்றதும் தெரியாது. அந்த அளவுக்கு இது இது டேஸ்ட்டை மாற்றி விட்டோம் சுண்டல் குழம்பு சுண்டல் குழம்பு.
ம் ம்
ஓகே, இருந்தாலும் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை ரொம்ப ரம்மியமாக அழகாக பண்ணிட்டீங்க.
ம் ம்.
ஓகே.
ஓகே.